கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, என் நெஞ்சம் நிறைந்த அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நல்வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அக்டோபர் மாதத்தில் 13ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரையிலான ஒரு வார காலத்திற்கான வார பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் எப்படி ஜோதிட ஆலோசனை பெறுவது அப்படின்னு கேட்குறீங்க. இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நேரடியாக நீங்கள் சந்திக்கலாம். சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்கள் ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்குது. நேரில் வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. இதே நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இதில் வந்து உங்களுடைய பெயரையும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் வாட்ஸ்அப்பில் பதிவிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும் கேளுங்க. எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். இந்த வாரத்துடைய கிரகநிலைகளை பார்க்கிற போது கடகத்திலே குரு பகவான் உச்சமாக அமர்ந்திருக்கிறார். சிம்மத்திலே கேது பகவான் அருள்பாலிக்கிறார். கன்னி ராசியிலே சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் நமக்கு அருள் வழங்குகிறார்கள். துலாம் ராசியிலே செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் இணைந்திருக்கிறார்கள். கும்ப ராசியிலே ராகு பகவான் விற்றிருக்கிறார். சனி பகவான் மீன ராசியிலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். சந்திர பகவான் திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கி ஹஸ்தம் நட்சத்திரம் வரைக்கும் இந்த வாரம் பயணம் செய்ய போகிறார். இந்த வாரத்துடைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா 17ஆம் தேதி சர்வ ஏகாதசி. அந்த ஏகாதசி விரதத்தை அவசியம் கடைபிடிக்கணும். அப்படி அவசியம் கடைபிடிப்பதனால் நம்முடைய உடலும் சுத்தமாகும், உள்ளமும் சுத்தமாகும். 18ஆம் தேதி சனி பிரதோஷம். பிரதோஷங்கள்ல மிக உயர்ந்த பிரதோஷம்னு சொல்றோம் இந்த சனி பிரதோஷத்தை இல்லையா? சனி பிரதோஷம், சோமவார பிரதோஷம், இதெல்லாம் மிக உயர்வாக குறிப்பிடுகிறார்கள். இந்த சனி பிரதோஷத்தில் போய் சிவபெருமானை வழிபடுகிற போது நம்ம உடம்புல என்ன வியாதிகள் இருந்தாலும் அவை நீங்குவதற்கு நல்ல ஆலோசனை, மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கணும்னாலும் இந்த சனி பிரதோஷத்தில் வழிபாடு செய்யணும். மனசில் உள்ள கஷ்டங்களையெல்லாம் நீக்கக்கூடிய அற்புதமான பிரதோஷம் சனி மகா பிரதோஷம். 19ஆம் தேதி மாத சிவராத்திரி. இந்த வருடத்து இந்த வாரத்தில் வந்து இப்படி முக்கியமான அம்சங்கள் எல்லாம் நிறைந்திருக்கு.
எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, மனசுல நல்ல ஒரு தைரியம் இருக்கும், உற்சாகம் இருக்கும். எதையுமே சாதிக்கணுங்கிற ஆற்றல் இந்த மேஷ ராசிக்கு அப்படி எண்ணம் இருக்கும். பிறருக்கு உதவி செய்வது, பிறருக்கு நல்லது செய்வது, நல்லது செய்து கெட்ட பேர் வாங்குவது, சில பேர் இவர்களை உணவுல கருவேப்பிலை மாதிரி பயன்படுத்திட்டு தூக்கி போடுறது, இதெல்லாம் வாழ்க்கையில் உண்டு. இவருடைய சத்தையெல்லாம் உறிஞ்சிக் கொள்வார்கள். இவர்களால் என்ன பயன் கிடைக்குது மேஷராசிக்காரர்களேன்னு எல்லாம் பயன்படுத்திக்கிடுவாங்க. ஆனால் திருப்பி மேஷராசிக்காரங்களுக்கு யாரும் உதவுவதே இல்லை. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். திருமணத்துக்கு நல்ல வரன் அமையும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய திருமண தடை விலகும், நல்ல வரன் கூடி வரும். குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் கூடி வரும். கருத்து மாறுபாடுகள் கணவன் மனைவிக்கு இடையில இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். அதே சமயத்தில் புத சுக்கிர பரிவர்த்தனை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. சிலருக்கு வேலை மாறும். ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு வேலை மாறுவதோ, ஒரு கம்பெனியில் இன்னொரு கம்பெனி மாறுவதோ, நாடு மாறுவதோ, அதெல்லாம் இப்போ நடக்கும். உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் மெடிக்கல் அட்வைஸ் இப்போ நல்ல பலன் தரும். நெஞ்சக நோய்கள் சிலருக்கு இருக்கும், அதுக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். வியாபாரத்தில் உங்களுடைய முதலீடு பெரிய லாபத்தை தரும். பணம் போட்டுட்டே இருக்கேனே, போட்ட பணத்தை எடுக்க முடியலன்னா இப்போ நல்ல லாபம் கிடைக்கும். பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை வழிபடுவது இப்பொழுது பெரிய வெற்றிகளை உங்களுக்கு தரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இப்போ கூடி வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க மதுரை மீனாட்சி வழிபாடு செய்வதும் பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபாடு செய்வதும் மிகுந்த நன்மை தரும். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்தில் ஆரம்பிச்சு பூர்வ புண்ணிய ஸ்தானம் வரைக்கும் சந்திர பகவான் பயணம் பண்றார். ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் சிலருக்கு இருக்கு. நீங்கள் இடப்போகிற அந்த கையெழுத்து உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி தரும். ஒரு காசு பண வருமானத்துக்காக காத்துக்கிட்டே இருக்கீங்க. எப்போ வரும், எப்போ வரும், இப்போ வருமா, எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வருமானம் வரக்கூடிய நேரம் இது. உங்கள் பயணங்கள் திருப்திகரமாக இந்த வாரம் அமையும். பணம் ஈட்டுவதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். ஒரு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் வேணும், உயரதிகாரியை சந்தித்த சம்பந்தமாக பேசுவதற்கெல்லாம் அது நல்ல நேரம்.
நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள். குலதெய்வ வழிபாடு பெரிய வெற்றியை தரும். ரிஷபராசிக்காரர்கள் மிக முக்கியமாக செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு. நிறைந்த வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். ரொம்ப நாளாக சந்தான பிராப்தி இல்லாதவங்களுக்கு இப்ப சந்தான பிராப்தி அமையும். செய்தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும். எல்லாம் சரிங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. புதிய வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. சிலருக்கு ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையில் ஒரு நெருக்கடி இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு திருவொற்றியூர் வடிவுடையம்மனை வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக மிக யோகத்தை தரக்கூடிய அற்புதமான நேரம். வாரம் துவங்கும் போது உங்க ராசியில தான் சந்திர பகவான் போறார். ஒரு பரபரப்பு இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும். சிலருக்கு சின்ன உடல்நல பிரச்சனைகள் கூட வரலாம். ஆனால் வாரத்துடைய அடுத்தடுத்த நாட்கள் மிக சாதகமான நாட்கள். நல்ல காசு பணம் பண்ணுவீங்க, நல்ல சம்பாதிப்பீங்க, குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தொழிலில் அன்றாட வருமானம் பெருகும். பூர்வீக சொத்து பற்றிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். பகைமை ஒன்று நட்பாக மாறும். உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலம். மனைவி வழியில் சில இழப்புகள் இருக்கலாம். அவர் குடும்பத்தார்கிட்ட சில இழப்புகள் இப்போ இருக்கலாம். உங்க வீட்டில் வீட்டு உபயோகப் பொருட்கள் ஏதாவது சர்வீஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இப்போ வரலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஏசியாக இருக்கட்டும், வீட்டு உபயோகப் பொருட்களாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அப்படின்னு எதுவாக இருக்கட்டும், சில இதில் பேட்ரி டவுன் ஆயிடுச்சு, பேட்டரியை மாற்றணும் அப்படிங்கிற சூழ்நிலைகளாக இருக்கட்டும், எல்லாம் இருக்கும். வாகனங்கள் கொஞ்சம் ரிப்பேர் வைக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த வாரம் வியாபார ரீதியாக பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்க சந்திக்க போறீங்க, சந்தேகம் இல்லை. கொடுத்த பணம் திரும்ப வரும். வியாபாரத்தில் உங்க நல்ல நோக்கம் ஒன்று நிறைவேறப் போகுது. சொத்து சம்பந்தமான நல்ல செய்தி வரப்போகுது. படிக்கிற மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் மீதான ஈடுபாடு அதிகரிக்கும். இதுவரைக்கும் கிடைக்காத தெளிவு இப்போ கிடைக்கும். பாடங்களை நல்லா படிக்க முடியும். பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் கிடைக்குது. திருக்கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிறைய வெற்றிகள் உங்களுக்கு பெருகும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை வழிபடுங்கள். வாழ்க்கையில மிகுந்த வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகும்.
கடகராசி அன்பர்களே, ஒரு உச்சமான விஷயம், ஒரு நல்ல விஷயம் என்ன? ஒரு நல்லவர் நம்ம வீட்டுக்கு வராரு, பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அவர் எப்போ வந்துட்டு போனாரோ வீடே நல்லா இருக்குங்க அப்படிங்கிறோம். சில பேர் வீட்டுக்கு வந்துட்டு போன அப்புறம் தான் வீட்டை கழுவி விடுறாம்பா. வந்துட்டு போன அப்புறமே வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, அவன் காலடி மண்ணை எடுத்து சுற்றி போடும்பாங்க. ஆனால் சில நல்லவர்கள் வந்தவர்கள் அந்த வீட்டில் கிடைக்கக்கூடிய வைப்ரேஷன் அது குடும்பத்தை உயர்த்துது. சிலரை சொல்கிறோம், ஒரு தடவை எங்கள் வீட்டில் கால் வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறோம். பெரிய பெரிய மகான்களை எல்லாம் வீட்டில் கூப்பிட்டு பாத பூஜை செய்வது அதற்காகத்தான். நல்லவர்களின் பாதம் பட்டால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும். மகானை கூப்பிட்டு வீட்டில் நம்ம ஒரு பாத பூஜை செய்கிறோம்னா வீட்டில் ஒரு செய்வினை தோஷம் இருந்தாலும் விலகும், குடும்ப ஒற்றுமைகள் நிவர்த்தியாகும், பிரச்சனைகள் எல்லாம் விலகுங்க. அப்படி நல்ல கிரகமாகிய குரு பகவான் இப்போ உங்க ராசியில் உட்கார்ந்து இருக்கிறாரு. மிகுந்த விசேஷம் அது. உங்கள் உள்ளம் சுத்தமாகும், உங்கள் வீடு சுத்தமாகும், உங்கள் சுற்றுப்புறம் சுத்தமாகும், நல்லவர்கள் உங்களை வந்து சேருவார்கள். இதுதான் வாழ்க்கையில முக்கியம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் முதல் 2 நாட்கள் நிறைய செலவு இருக்கும். அடுத்த 2 நாட்கள் ஒரு பரபரப்பாகவே நீங்க செயல்படுவீங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்பாங்க, அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும். வெளிநாட்டு வாய்ப்புகள் பலருக்கு கூடி வரும். நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். சிலருக்கு இதயத்தில் கொழுப்படைக்குதும்பாங்க, சிலருக்கு வயிறு பிரச்சனை கொடுக்குது, கேஸ்ட்ரிக் ட்ரபிள் கொடுக்குது. அதெல்லாம் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது நல்லது. ஒரு படிப்பில் ஒரு வளர்ச்சியை நோக்கி மாணவர்கள் செல்ல போறாங்க. என்ன தடைகள் இருந்தாலும் தடைகள் நிவர்த்தியாகி படிப்பில் நல்ல ஈடுபாடு கூடும். குடும்ப சந்தோஷம் பெருகும். வியாபாரத்தில் உள்ளூர் வியாபாரம் நல்ல லாபகரமாக அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க பின்பற்ற வேண்டிய, வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். அவர் வழிபடுங்கோ, நன்மைகள் பெருகும். சிம்மராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரையிலான இந்த ஒரு வார காலத்தில் மிகுந்த லாபங்களை பெறப்போகிற ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசி. படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேன்னு குலசேகர ஆழ்வார் பெருமாளை வழிபடுறார். திருப்பதி பெருமாளை வழிபடுறார். படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேப்பா. இன்னைக்கும் திருப்பதியில குலசேகர படி இருக்கு.
அந்த குலசேகர ஆழ்வாருடைய பாசுரங்களை படிக்கணும் சிம்மராசிக்காரங்க. மீனாய் பிறக்கும் விதியுடைய நாவேனினார். திருவேங்கட சுனையிலே திருப்பதி சுனை இருக்கு பாருங்க, அதுல மீனாய் பிறக்கும் விதியுடைய நாவேனார். வரக்கூடிய பக்தர்களுடைய பாதங்களில் இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் போக்கக்கூடிய பாவங்களை நான் போக்குவேனார். எவ்வளவு நல்ல உயர்ந்த எண்ணங்கள். இந்த வாரம் உயர்ந்த எண்ணங்கள் ஏற்படும் சிம்மராசிக்காரர்களுக்கு. பதவியில ப்ரமோஷன், வியாபாரத்தில் நல்ல லாபம், பிள்ளைகளுடைய ஆதரவு எல்லாம் நல்லா இருக்கும். சிலருக்கு திருமணம் 2-3 இடங்கள்லேருந்து சம்பந்தம் திடீர்னு வரும். இது வரைக்கும் சம்பந்தமே சரியாமையிலேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ 2-3 இடங்களிலிருந்து சம்பந்தம் வரும். எந்த சம்பந்தத்தை தேர்ந்தெடுப்பது அப்படின்னு தோணும். படிப்பில் புதிய கோர்ஸ்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் மாணவர்களுக்கு பெருகும். வியாபார ரீதியான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. காகத்திற்கு உணவிடணும், அதுதான் இந்த வாரம் மிக முக்கியம். காக்காய்க்கு சாப்பாடு போடணும். நல்ல ரா ரைஸ் இருக்கு பாருங்க, பச்சை அரிசி சாதம் வடித்து அதில் கொஞ்சம் பருப்பு போட்டு நெய் ஊற்றி வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நைவேத்தியம் செய்து பிறகு காகத்திற்கு போடணும். சில பேர் என்ன பண்றாங்க, எங்க பரம்பரையிலேயே பழைய சோறு போடுறதாங்க பழக்கங்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. வீட்டில் அன்றாடம் வடிக்கும் சாப்பாடு தான் நம்ம காகத்திற்கு படைக்கணும். அப்பதான் நம்முடைய பீடைகள் விலகும், நம்முடைய எதிரிகள் விலகுவார்கள், நமக்கு பிடிச்ச உடல்நல பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பிள்ளையார்பட்டி விநாயகர். கற்பக விநாயகரை வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும். எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்கள் பலருக்கு இப்ப எப்படி கேட்டீங்கன்னா, பிறந்த ஊரை பார்த்து வரக்கூடிய அமைப்பு, பிறந்த நாட்டிற்கு திரும்பக்கூடிய அமைப்பு உண்டு. 12ஆம் இடத்தின் அதிபதி சூரிய பகவான் ராசியில் உட்கார்ந்திருக்கார். இழந்ததை மீண்டும் பெறுவீர்கள். பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் ராசியில் உட்கார்ந்திருக்காரு. சிலருக்கு வெளிநாடு போகிற யோகமும் இருக்கு. நீண்ட தூர பயணங்கள் சிலருக்கு அமையும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க தாய் திருநாடு திரும்புவதற்கும் ஏற்ற நேரம். ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாடு மாறுவதற்கும் ஏற்ற நேரம்.
மனசுக்குள்ள என்ன தோணும்? நமக்கு பணம் பத்தலைங்க, நல்ல பணம் சம்பாதிக்கணுங்க அப்படிங்கிற எண்ணம் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். பேச்சில் ஒரு கோபம் இருக்கும். சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், சுகர் கம்ப்ளைண்ட் போன்ற உடல்நல பிரச்சனைகள் இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் வெகுவான ஒரு வளர்ச்சி தென்படும். இந்த காலகட்டத்தில் சிவசக்தி சொரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடணும். அர்த்தநாரீஸ்வரர் அப்படி போய் வழிபடுகிற போது மிகுந்த வெற்றி வரும். அதே மாதிரி அபிராமி அம்மன் வழிபாடு செய்யணும். எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டால் எந்த தெய்வத்தை போய் வழிபடுவதுன்னு தெரியாமல் விழிபிதுங்கி நிற்பார்கள் பாருங்க. அவர்களுக்கெல்லாம் திருக்கடையூர் அபிராமி அம்மனை வழிபடணும். என் தளபதியே சரியில்லை அப்படின்னு சொல்றவங்க கூட அபிராமி அம்மனை வழிபட்டு பாருங்கள், தலைவிதி சரியாவதை உணர்வீர்கள். அப்படி கன்னிராசிக்காரர்கள் அபிராமி அந்தாதி படிப்பது, அபிராமி அம்மனை வழிபடுவதெல்லாம் வாழ்க்கையில மிகச்சிறந்த வெற்றிகளை தரும். இன்னைக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு தன வருமானம் பெருகும். கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து மாறுபாடுகள் ஏற்படும். பிஸ்னஸ் பார்ட்னர் ரொம்ப ஒரு இறுக்கமான மனநிலையோடையே இருப்பார். நண்பர்கள் உங்களுக்கு எதிராக பலர் செயல்படுவார்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த வாரத்தில் உங்களுடைய வருமானம் பெருகக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ள போறீங்க. சிலருக்கு புதிய சொத்து சுகங்கள் பெருகும், புதிய பிளாட் வாங்கக்கூடிய எண்ணம் பெருகும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக திருக்கடையூர் சென்று வாருங்கள். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த வாரத்தில் மிக முக்கியமான விஷயம், உங்களுடைய பாக்கியாதிபதியான புதன் நம்ம ராசியில் வந்து உட்கார்ந்துட்டார். நல்ல உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் உண்டு. வெளிநாட்டில் சம்பந்தமான பாஸ்போர்ட், விசா போன்ற முயற்சிகளெல்லாம் இப்போ வெற்றி பெறும். 7, 9க்கு அதிபதிகள் இணைந்து நம்ம ராசியில் உட்கார்ந்துருக்கிறாங்க. நல்ல திருமணம் கூடி வரும், நல்ல வரன் அமையும். இப்போ திருமணத்திற்கு அழகான வரன் அமையும், நல்ல படித்த வரன் அமையும், நல்ல பண்பான வரன் அமையும். சில பேருக்கு பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட குடும்பத்திலேருந்து இப்போ நல்ல வரன் அமையும். ஸோ வாழ்க்கை நலம் உயரப்போகிற யோகம் இருக்கு. மருத்துவத்துறையிலே உள்ளவர்களுக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். இந்த திருமண பொருத்தம் பார்ப்பது என்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். சில நேரங்களில் என்ன ஆயிரும், தினப்பொருத்தத்தை விட்டுருவோம், கணப்பொருத்தத்தை விட்டுருவோம், ராசி அதிபதி பொருத்தத்தை விட்டுருவோம், மகேந்திர பொருத்தத்தை விட்டுருவோம், நாடி பொருத்தத்தை சரியா பார்க்காம போயிடுவோம். மிக முக்கியமாக பல பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், எவ்வளவு முக்கியமான பொருத்தங்கள் இருக்கு.
இந்த காலத்தில் இருவருடைய உடல்நிலையை பற்றி அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டுவாங்க, எங்கள் உடல்நலம் சரியாக தான் இருக்கா, இது சரியாக பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் சிலருக்கு மேலோங்குது. அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்டோட வாங்கலாம் சில பேர் சொல்கிறதா சொல்கிறாங்க. திருமணத்திற்கு முன்னால் பொருத்தம் பார்ப்பதற்கு இந்த அம்சங்களைப் போலவே பழைய காலத்தில் ஒரு அம்சம் இருந்தது, நாடி பொருத்தம்னு பேர். அந்த வியாதிகள் உங்களுக்கு தொடருமா, பழைய வியாதிகள் வருமா, முன்னோர்களின் வியாதிகள் உங்களை தாக்குமான்னு இதில் கண்டுபிடிப்பாங்க. ஜாதக பொருத்தத்தில் எவ்வளவு விஷயம் பாருங்க. இந்த குலம் தழைக்குமா, ரெண்டு பேருக்கிடையில் கேரக்டர் ஒத்து போகுமா என்றெல்லாம் பொருத்தத்தில் பார்க்குறோம். அதுதான் இந்த 10 பொருத்தங்களுடைய அவசியம். அது அடிப்படை. அதற்கு மேலே தான் இப்போ என்ன பண்ணுறோம், கட்ட பொருத்தம் அப்படின்னு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா இன்னைக்கு டைவர்ஸ் அதிகமாகிக்கிட்டு இருக்கு, அது இல்லாமல் இருக்குமான்னு பார்க்குறோம், அதுக்கு கட்ட பொருத்தம்னு பார்க்குறோம். அப்படி பொருத்தங்கள் பார்த்து தசாசந்தி எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ரெண்டு பேருடைய பாபசாந்தியம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், நவாம்சத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், இரண்டு பேர் ராசி கட்டங்களில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு ஒரு பொருத்தம் பார்ப்பதில். அப்படி முழுமையாக முறையாக பொருத்தம் பார்த்தால் பிரச்சனை வராது. துளாராசிக்காரர்களுக்கு இப்படி திருமணத்தை பார்க்கிற போது நல்ல பொருத்தம் பார்த்து பண்ணுங்க. இது வியாபாரம் வெற்றிகரமாக நடக்க போகிற வாரம், ஒரு மகிழ்ச்சியான வாரம் துளாராசிக்காரங்களுக்கு. அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் புன்னைநல்லூர் மாரியம்மன். எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆறு மனமே ஆறுன்னு இருக்கணும். ஒரு ஆறுதலை தேடுகிறது மனசு. சில விஷயத்தில் கோபம், சில விஷயத்தில் ஆக்ரோஷம், சில விஷயத்தில் எதிர்பார்ப்பு ஏமாற்றமா முடிஞ்சிருச்சுங்கிற கவலை அப்படி இருந்துகிட்டு இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. சிலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம் இப்பொழுது அமையும். எது எப்படி இருந்தாலும் முருகப்பெருமானை வழிபடணும், கந்த குரு கவசம் படிக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க கந்த குரு கவசம் படித்தால் இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குரு பகவான் இப்போ உங்களை பார்த்துட்டு இருக்கார். ஐந்தாம் இடத்துல சனி பகவான். நிறைய தான தர்மம் பண்ண பண்ண போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் இப்போ நம்மளை தாக்கக்கூடாதுன்னா அதுக்கு நிறைய தான தர்மம் பண்ணணும். நீங்கள் தான தர்மம் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லது. இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகரிக்கும். அலுவலகத்தில் ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் போன்ற செய்திகள் சிலருக்கு தேடி வரும். மாணவர்கள் கல்வியில் நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி. அவளை வழிபடுங்க, நன்மைகள் பெருகும்.
எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு 7ஆம் இடத்தில் ஆரம்பித்து 10ஆம் இடம் வரைக்கும் சந்திர பகவான் பயணம் செய்ய போறார். சார், கல்யாண விஷயம் கூடி வருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வாரம் கல்யாண செய்திகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நிறைய பேருக்கு திடீர் பணவரவு இருக்கும். சிலருக்கு பணத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிடுங்க, நகைகளை பாதுகாப்பாக வச்சுக்கிடுங்க. திருடு போவதற்கோ நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள் அதிகம். நகை பணம் இவற்றை கவனமாக கையாள வேண்டிய வாரம். வம்பு வழக்குகளில் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். குறிப்பாக அயல் நாடுகளுக்கு படிக்க போனவர்கள், அங்கு பணியாற்றக்கூடியவர்கள் சில பேர் வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகவே கவனமாக இருங்கள். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. கணவன் மனைவி இடையே சில ஊடல்கள் வந்து போகும். ஆனால் நிறைந்த நன்மைகள், வியாபார ரீதியாக நல்ல நன்மைகள் வந்து சேரவும் யோகம் உண்டு. படிப்பு பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் எதிர்பார்க்கிற ஒரு வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சேலம் ராஜகணபதி. சேலம் ராஜகணபதி வழிபாடு செய்யணும். அந்த ராஜகணபதிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, வஸ்திரம் வாங்கி சாற்றுவது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு முதல் விஷயம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போதுங்க. இந்த வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பலருக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க, முக்கியமான ஒரு ஹோட்டலுக்கு விருந்து விசேஷங்கள்ங்கிறது ஹோட்டலுக்கு போகிறது, நண்பர்கள் கொடுக்கக்கூடிய விருந்துகளில் கலந்து கொள்வது, அதெல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால என்ன ஆகும்னா கிடைக்குது கிடைக்குதுன்னு சாப்பிட்டுருவாங்க. அப்புறம் வயத்துக்கு ஒத்துக்கிடலையேன்னு கவலைப்படுவாங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த வார தொடக்கத்தில் இருக்கும். திருமணம் பற்றிய நல்ல செய்தி வரும். கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டே இருக்கும், கூடிய வரலைன்னா நல்ல செய்தி வரும். சுபகாரியங்கள் உங்களை தேடி வரும். நல்லவர்களின் தொடர்பு கிடைக்கும். வம்பு வழக்குகளில் இந்த வாரம் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். இரண்டாவது திருமண முயற்சியில் சில தடைகள் வரும். முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவர்கள் இரண்டாவது திருமணத்திற்கு பார்க்கக்கூடியவங்க நல்ல பொருத்தம் பாருங்க. முதல் திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கிற முறை வேறு, இரண்டாவது திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கக்கூடிய முறை வேறு.
சிலர் கல்யாணத்துக்கு ஒரு வரன் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, திடீர்னு அந்த வரன் மாறும், சம்பந்தம் மாறும். அதே போல் ஒரு தொழிலுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழில் எடுக்கலாங்கிற சிந்தனைகள் இப்பொழுது பெருகும். புதிய வேலை கிடைக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு பெருகும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சுசீந்தரம் தானுமாலையன். அவரை வழிபடுங்க, நன்மைகள் பெருகும். எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் உட்கார்றார். சண்டை ஒன்று சமாதானமாக மாறும், அதுக்கு யோகம் இருக்கு. ஆனால் சாப்பிட்ற சாப்பாட்டில் கொழுப்பு உணவுகள் அதிகம் இல்லாமல் பார்த்துக்கிடுங்க. சிலருக்கு கொழுப்பு உணவுகளால் பிரச்சனை வரலாம், சிலருக்கு இதயத்தில் கொழுப்பு தங்கலாம். கணவன் மனைவிக்கு இடையிலே சில வாக்குவாதங்கள் சில நேரம் வந்துவிட்டு போகும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மனைவியுடைய குடும்பத்தில் சில இழப்புகள் இருக்கலாம், கணவர் குடும்பத்தில் சில இழப்புகள் இருக்கலாம். எந்த கருத்து மாறுபாடு வந்தாலும் இந்த வாரம் பொறுமையாக போகணும். இரண்டில் இருக்கக்கூடிய சனி உங்கள் வாக்கிலே நெகட்டிவ்னஸை பெருக்கி விட்டுருவார். ரொம்ப கவனமாக இருக்கணும், நெகட்டிவாக பேசிடாமல் இருக்கணும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை தருவார். மூத்த சகோதரன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். எனதருமை மீனராசி என்பர்களே, மீன ராசியிலேயே சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். மனசுல ஏதோ ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்குங்க. என்னங்க இது, எல்லாம் இருக்குங்க, நிம்மதி இல்லைங்க அப்படிங்கிறாங்க சிலர். சிலர் வேலையில் என்னமோ போய்கிட்டு இருக்குங்க, என்ன வேலை பார்க்குறேன், இல்லை என்ன எப்படி முடியும், என் சூழல் எப்படி இருக்கும், நாளைக்கு இந்த வேலை இருக்குமா, எனக்கு சம்பளம் கூடுமா, எனக்கு ஒரு குழப்பமாகவே தெரியுதுங்க அப்படிங்கிறாங்க சிலர். ஆனால் குரு பகவானுடைய அருள் இப்போ உங்களுக்கு கிடைக்குது, குலதெய்வத்துடைய அருள் கிடைக்குது. மீனராசிக்காரங்க எதை செய்ய தவறினாலும் குலதெய்வத்தை போய் வழிபட தவறக்கூடாது. நமக்கு என்ன துன்பம் வந்தாலும் அது விலகணும்னா குலதெய்வத்துடைய அருள் வேணுங்க. குலதெய்வத்தை கும்பிடாம வேற எந்த தெய்வத்தை கும்பிட்டு பிரயோஜனம் இல்லை. ஆகவே குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. கணவன் மனைவி கடையிலே ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு, நீச்சமா இருக்கார். அதே போல சிலருக்கு திருமணத்துக்கு வரனே வரலைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு வெவ்வேறு இடங்களிலிருந்து வரன் வரும். அந்த வரனை ஏற்றுக்கொள்வதற்கு மனது தயங்கும்.
வியாபாரிகள் தங்களுடைய வியாபார ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது. வண்டி வாகனங்களில் போயிட்டு வரும்போது கவனமாக போயிட்டு வருவது நல்லது. வாகனங்களை நல்ல சர்வீஸ் பண்ணி பயன்படுத்துவது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் அபரிமிதமான ஒரு கல்வி நலம் வளரும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது நன்மையை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க பின்பற்ற வேண்டிய தெய்வம் பழனி முருகன். பழனி ஆண்டவரை வழிபட வாழ்க்கையில் மிகுந்த வெற்றிகள் தேடி வரும். அன்பர்களே, அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.